மருத்துவர்கள் பிரமிப்பு அடைகிறார்கள். இது உங்கள் இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கிறது, கல்லீரல் செயல்திறனை அதிகரிக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் சர்க்கரை வியாதி ஒரு பொதுவான குறைபாடாக உள்ளது. நம் உடலில் உள்ள திசுக்களுக்கு தேவையான சக்தியை இரத்தத்தில் உள்ள gulcose கொடுக்கிறது. இருப்பினும் குளுக்கோஸை திசுக்களில் செலுத்த insulin என்ற ஹார்மோன் தேவைப்படுகிறது. insulin அளவு குறையும் போது உடலில் உள்ள திசுக்களுக்கு தேவையான குளுக்கோஸை இரத்தத்தில் இருந்து பெற முடிவதில்லை. இதனால் இரத்த ஓட்டத்தில் சர்க்கரையின் அளவு அதிகமாகிறது. நீரிழிவு வியாதி உள்ளவர்களுக்கு உடலில் insulin சுரப்பது குறைகிறது. அனைவருக்கும் உள்ள பொதுவான கேள்வி, மருத்துவர்கள் இந்த insulin குறைபாட்டை சரி செய்ய எப்படியான சிகிச்சை அளிக்கிறார்கள் என்பதே. நீரிழிவு உள்ளவர்களுக்கு பல விதமான மருத்துவ திட்டங்கள், மருந்துகள் அவரவர் உடல் நிலைக்கு ஏற்றாற்போல் உள்ளன. இம்முறையில் பயறு வகைகள் வெகு நாட்களுக்கு முன்பிருந்தே பாரம்பரிய முறைப்படி இந்த வியாதிக்கான சிறந்த தீர்வாக கருதப்படுகிறது. இதோ நாங்கள் இங்கு உங்களுக்கு ஒரு சிகிச்சை முறை அளிக்கப் போகிறோம். அது உங்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவும். இதில் நாம் பயன்படுத்த போவது ராகி விதைகள். இதில் நாம் உபயோகப்படுத்த போவது ராகி விதைகள் மட்டுமே. இதை நீங்கள் நீர், சோயா பால், தேன் அல்லது நீங்கள் விரும்பும் ஒரு பழத்துடன் சேர்த்து செய்யலாம். இதன் செய்முறை மிகவும் எளிதானது. 3 டீஸ்பூன் ராகி விதைகள் ஒரு பவுலில் இட்டுக் கொள்ளுங்கள். அதனுடன் சிறிது தண்ணீர் சேருங்கள். அதை ஒரு இரவு வரை அப்படியே விட்டுவிடுங்கள். காலையில் ராகி விதைகளை எடுத்து விடுங்கள். பாலுடன் கலந்து மிக்சியில் போட்டு அது நன்றாக கலக்கும் வரை அடியுங்கள். அதனுடன் சுவைக்காக சிறிது தேனை சேர்த்துக் கொள்ளுங்கள். இதை தொடர்ச்சியாக காலையில் பருகுங்கள். இது உங்களுக்கு அன்றைய நாள் முழுவதற்குமான சக்தியை தருகிறது. மேலும் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கிறது. இதே போன்று தொடர்ச்சியாக பருகும் பொழுது இது இரத்த சர்க்கரை அளவை சமன்படுத்துகிறது.